எவன் யோக்கியமா இருக்கானோ அவன் தான் இருக்கிற எல்லா கெட்ட வேலையும் பாத்துக்கிட்டு இருக்கான். பாக்குறதுக்கு அப்புறாணியமா இருந்தான். நாளுக்கு நாள் ரூம்ல நாலு போனை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனா பொண்ணுகிட்ட எப்படி நடந்துக்கன்னு தெரியலையே. அவன் பண்ண கேவலமான விஷயத்துல நீங்களே பாருங்க. அதுக்கப்புறம் அது விரிவா பண்ணுவோம். இதுக்கு ஒரு சில முட்டா பயலுக தற்குறிலாம் வந்து முட்டு கொடுக்க வருவாங்க. அந்த அண்ணன் ரொம்ப நல்ல ஒரு நல்ல நல்ல வீடியோ தான் போடுறாப்புல. எப்பா அவர் நல்லவரு கெட்டவரு அப்படிலாம் கிடையாது. பொண்டாட்டி காசுல திங்கன்னு நினைக்கிறவன், ஆட்டைய போட்டு திங்கன்னு நினைக்கிறவன் மீச வச்ச ஆம்பளையே கிடையாது. அதுக்கு சேலையை கட்டிக்கிட்டு வேற ஏதாவது வேலைக்கு போலாம். இப்படி திங்கன்னு தலையெழுத்தா? நீங்களே புரிஞ்சுக்கோங்க மக்களே. நம்ம தப்பா எதுவும் பேசுறோமா? பிள்ளைக்கு அவங்க அம்மா என்ன பண்றாங்களோ அதை மனசார ஏத்துக்கணும். அவன் தான் ஆம்பளை. அப்ப ஆம்பளை நீ எதுக்கு இருக்க? போய் உன் பொண்டாட்டிக்கு பிடிச்சதை செய்யு. இது கூட அவ தெரியல அப்படின்னா நீ எதுக்குடா கல்யாணம் பண்ற? கேவலமா இல்லையா உனக்கெல்லாம்? ஏற்கனவே பல பேர்த்திட்ட வந்து ஆட்டையா போட்டேன்னு சொல்லி ஒரு நியூஸா போட்டாங்க. அதுக்கு ஒரு வீடியோ போட்ட, மக்களை இதுதான் உண்மையா நடந்துச்சு அப்படின்னு ஒரு வீடியோ போட்ட. இது இவனுக்கு மட்டும் இல்ல, பெண்கள்கிட்ட யாரெல்லாம் வரதட்சணை கேட்கறாங்களோ அவங்க பூரா வந்து வாங்கி குடிச்சுக்குங்களா. நீங்க ஆடம்பரமா வாழணும் அப்படிங்கிறக்காண்டி பெண்களை வந்து ஏன் கஷ்டப்படுத்துறீங்க? நீ யோக்கியமா அப்படின்னு கேட்டேன்னா, நான் வாங்கலையா வாங்கினா அப்படின்னு அந்த கடவுளுக்கு தெரியும். ஏன் வாங்குறோம் எதுக்கு வாங்குறோங்கிறது அந்த கடவுளுக்கு தெரியும். எனக்கு வந்து பொண்டாட்டி இல்ல, பொண்டாட்டிங்கிறவதான் சாமி.